சோத்தை போட்டாங்க. ஆனால் பீச்சில் இருக்கிற மாதிரி பாடை கட்டுறவனோட கட்டிக்கிறேன்.
பட்டி
அப்புறம் மாதிரி அவங்க
மாதிரி
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதை நான் சொல்லல, யார் சொன்னாலும் உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல சொல்லுங்க. யார் அவன்? யார் அவன் ராஸ்கல்?
ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ்கே தமிழ். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருப்பேன். அதே மாதிரி நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஆக்சுவலாக இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு அது ஒன்றும் இல்லை, நம்ம ஆற்றுக்காடு வந்துட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரம்ஜான் காட்டி பசங்க கூட அப்படியே பிரியாணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இந்த பிரியாணி எடுத்துகிட்டு அப்படியே நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா வந்திருக்கோம். சரி ஓகேங்க, நம்ம போயிட்டு பிரியாணி சாப்பிட்லாம். சரி வாங்க, பிரியாணி சாப்பிட்ற வீடியோ பாருங்க.
அச அசனு ஓடு. அட விடுறா, விடு விடு விடுறா, ஓடுது.
அவ்வளோதான், சோத்தை போட்டு அங்கங்கே ஓட்டை விழுந்துரு.
போடு. அது நல்ல இலையை பார்த்து போடு.
ம்
இத்தனை நாள் எனக்குன்னு கேட்டீங்க. ம், வா.
எனக்கு எங்கேயோ நான் எங்கேயோ பீச்சில் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுடா.
இந்தா, இரு இரு, பெருசு இது போடலாம்.
எஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ பவானி சார் டேமில் தான் இருக்கிறோம். ஆனால் பீச்சிலலாம் இல்லை. ஆனால் பீச்சில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தருது. ஏன்னா இங்கே ஊரில் பக்கத்தில் ஊரில் நோம்பி சாட்டுறாங்கன்ட்டு எல்லாம் தீர்த்து எடுக்கிறதுக்கு வந்திருக்காங்க. தீர்த்து எடுக்கிறதுக்கு ஒரு ஈச்சர் ஃபுல்லாக நப்பி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
அது உள்ள தண்ணி விடுறா.
இப்போ மரணாண்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்க.
தெரியும்.
என்னடா பண்ணுறீங்க?
கிழிச்சுட்டாங்க.
சரி, இப்படி அதான் அதான் பொத்துட்டு வருது.
அது கீழே குச்சி இருக்கும்டா. ஆ அவ்வளோதான், அருமுடா.
அதுவே நான் அதுக்கு தானா கொஞ்சம் இது பண்ணு.
ஏ போடுங்கடா விடுங்கடா.
போடுங்களா, அப்படியே பாத்துக்கலாம்.
பில்லி சாப்பிட்றேன்.
எடுத்து சாப்பிடு.
நான் போட்டோம்னால
அடி அழகிக்கிற போடுங்களா.
இதா இந்த இலைய
போன் வச்சு சைடில் வச்சுங்க.
அப்படியே வச்சு
அந்த பிளேட் வச்சுங்க.
வெட்டுறா, கையிலே போட்டுடலாம் உங்களுக்கு.
ம்.
மழை வருது சுத்தமாக.
இது இத்தனை இலையை திருப்பி போடுங்க. அந்த கிழிஞ்சு இருக்கிறத வெளியே விட்டுருங்க.
இப்போ மட்டும் மழை விட்டு பிரிச்சுச்சுன்னா என்ன ஆகு?
ஏன்னா இப்படி பேசுற?
அவன்
நல்லா நாலாவது மழையிலேயே ஆடுவேன், அவங்க இன்னுண்டுவாங்கடா.
நான் நான் மலையில ஆடுவோம்.
ஆ
ஏ அவங்க
போன் கொண்டு டிக்கில போட்டு எதுக்கு இத்தனை தண்ணி ஊத்துற?
அவ்வளோதான், கூட்டி இருக்கு.
போதும்டா,
சாப்பாடே தண்ணியில ஊறியுண்டா. சங்கட்டா.
அவ்வளோதான்டா, சோறு பிணைஞ்சிங்கன்னா அவ்வளோதான், இங்கே ஓட்டை விழுந்துரு.
விட்டுரு விட்டுரு. தண்ணி வந்துட்டு எப்படி போகுது, விட்றா. நீ இலைய எடுத்துக்கிற மாதிரி பேசி போங்களா.
இரு இரு, தூக்கு, லைட்டு தூக்கு. அவனுக்கு அனுப்பிட்டுல நான் டருக்குங்குது.
இது இப்ப எப்படி எடுக்கிறது? அப்படியே கொட்டின கிழிஞ்சிரும் ப்ரோ.
மறுபடியும் மறுபடியும் தூக்காதடா நீ அந்த இடத்துல.
டே இன்னும் கொஞ்சம் பக்கமாக போடுங்கடா, அம்மா பக்கமாக கூந்துக்கலாம்டா. ஏன்னா நிறைய இலை ஏறிச்சுன்னா ஓட்டையாகாது.
நவுத்து
சும்மா பா பாடை கட்டுறவனோட கட்டிக்கிறேன்.
ரவுண்டா உட்காந்துக்கலாங்கல்ல, இடம் இருக்குது ஏங்கிற. ம்
ஆ அதான்டா
கிழியுதுடா, அதான்டா பிரச்சனையே.
பல்லதான்.
தேன் வாழையா?
ஏ சைடுல ஓடுறா.
ஏய், தூக்கி அடியில் போடுறோம்.
இல்ல இருக்கட்டும் இருக்கட்டும், அதெல்லாம்
ஏ
அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு, இப்படியே இருக்கு.
மத்த அப்புறம் கடைசியில. டேய்
கீழே போடலாம், கரெக்டா இருக்கும்.
நீ அதுக்கு மேல இருக்கு கிடக்குது.
அழுத்தி பண்றீங்களாடி.
கீழேயா
இது எதுக்கு?
ஏ இப்படி போடு, இப்படி போடு.
சரி,
இருந்துட்டு போத விடு.
ம் இது இவங்க சாப்பிடு. ஏ நீ இந்த பக்கம் வந்துடுற அப்படி.
நாங்கள் இங்கே மூணு பேரும் மூணு பேரும் சாப்பிடுவோம்.
தள்ளி வந்து உட்காந்துக்கடா.
நான் இங்க சாப்பிட்டு பண்ணிட்டேன்.
சரி ஓகே,
கைஸ் ரம்ஜானை முன்னிட்டு பக்கெட் பிரியாணி.
சும்மா கொடுத்துக்கிறீங்க
பக்கெட் பிரியாணி.
பட்ஜெட் பிரியாணி.
கிரியா சரி, மெதுவா கொட்டினா.
ஏழை கிளியாமல் இருக்கான்னு ஃபர்ஸ்ட் பாருங்க.
நீ ஓடு. அட்டி
கொட்டிரு கொட்டிரு.
ஓஜினா
பக்கெட் பிரியாணி
சிக்கனா மட்டனா? சிக்கன் என்ன மட்டன்னா?
மட்டன்ரா, மட்டனோட மட்டன் தானே கூட சொன்னேன்.
சிக்கன் பிரியாணி.
ஓடு தள்ளுங்க. இதையும் கழட்டி கொட்டுங்கடா.
தயிர்
தயிர் கொட்டிடாத மொத்தம்
இருந்தா இருந்தா இப்படி லைன் எடுத்துக்கலாம்.
கொட்டி விடு நீ ஆனது.
ஜம்முன்னு இருக்குண்ணா போட்டோக்கு.
அள்ளி உட்காரு.
ஒரு பிக் எடுத்துக்கலாம் தம்ப்ளைனுக்கு.
கொடிடுறேன்.
தம் லைனுக்கு ஆச்சு.
ம் கொட்டிடு. இரு இரு
ஏ சை ஏ அது கடைசியில் கொட்டிக்கல இரு, தம் லைனுக்கு எடுத்துக்கலாம் போட்டோ ஃபர்ஸ்ட்.
டேய் இரு, மொத்தமா கொட்டிடுறாரு. ஏய்
எங்க இன்னும் இன்னும் காலெல்லாம் இல்லையா? இதுக்கு கால் இன்னுமே
கோழிடா, எத்தனை கோழி? பன்னெண்டு பீஸ் லெக் பீஸ்.
எங்க கால் அவ்வளோதான் நடக்குது.
பன்னெண்டு
பன்னெண்டு இருக்குதா?
போதும் போதும்.
ஆறு கோழி.
ஆறு கோழி அவுட்டு.
டேய் தயிர் நீ எடுத்து அதே நேக்கா ஃபர்ஸ்ட்.
சரி, நீ தான் வேணான்னு
நான் வேணாம் சொன்னா
ஊத்துறா. அவ்வளோதான், ஓட்டையை போட்டு உள்ளே போயிட்டு இருக்கு செடி கிடியெல்லாம்.
இங்க ஊத்து.
ஆ அங்கே ஊதிரு.
இங்க ரெண்டு ஏ எங்கடா ஊத்துறது? இங்க இங்க ஏ இங்க ஊத்துற எடுத்துக்க நீ.
எங்க இடத்துல நீ ஊத்துறாங்க.
இது இங்க சென்டர்ல ஓட்டை அதுதான் ஓஜு ஜம்முன்னு இருக்குது. உனக்கு எப்படி இருக்குது சொல்லு?
ம் ஒன்றும் சாப்பிடவே இல்லை.
இந்த பொத்தரப்பில்லு அதுக்கு மேல வருது.
அங்கமாக இருக்குது.
அங்கம்மா ம் ஓல்சியா
ம்
இல்லைடா போசிதான்.
பீஸ் எடுத்து வச்சேன்.
Leg piece
அப்படியே கடிச்சு கடிச்சு சாப்பிடுவானா?
அவன் மனுஷன் தானே.
அதான் தெரியல, எலும்பு ஃபுல்லாக கடிச்சு சாப்பிடுவோம் அப்படியே முறுக்கு சாப்பிட்ற மாதிரி.
ஆ ம்
யாருன்னா அது உண்மையில?
அது ஒரு கேங்டா.
ம் உரிச்சு
ட்ரை பண்ணி சாப்பிடுறேன்.
நைட் ஆயிரு,
அவங்க பே பண்ணலான்னு நான் சொன்னேன்.
அவங்க நைட் பார்ட்டி.
நோண்டலாம்
எப்படி இருக்கிறது
அருமையா இருக்கு
உங்களது கோரிக்கை?
இந்த ஆட்டுக்கால் நல்லா இருக்குது.
அப்படின்னு நினச்சிட்டுக்கிறியா?
ஆ ஆட்டுக்கால்
அப்படின்னு நினச்சிக்க.
போன வாட்டி அந்த மூலையில் கிடந்தோம்,
ம்
ம்
இந்த வாட்டி இந்த மூலையில்.
ஆத்துக்கு அந்த பக்கம், ஆத்துக்கு இந்த பக்கம்.
நண்பர்களே, கரெக்டாக பொத்துட்டு வந்து சொல்றாரு.
என்னதுடா அது?
அது எபிசோட் ஒன்று, எபிசோட் டூன்னு போடு.
ம் சிக்கன் சிக்கன்லாம் பங்கமாக வந்துருச்சு, மரணமாக இருக்கு.
ம் சிக்கன் செமையாக வந்துருச்சுல.
ம் ஆனால் என்னதான் வந்தாலுமே அந்த டேஸ்ட்டு சிக்கன் டேஸ்ட் இருக்காது.
ம்
பிரியாணி இல்லையா?
ஆமாம்,
டேஸ்ட் ஃபுல்லாக பிரியாணி இறங்கிருக்கு.
பிரியாணியில் போயிடும்.
பிரியாணி சாப்பிட்டா அந்த ஒரு சப்புன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
ம் அதுதான் தாளிச்சா பண்ணிடுறாங்க எல்லாம்.
இலையோட தொத்து தொத்துன்னு கீழே ஒழுகு பொறுக்கிட்டே ஓவியா.
எங்கடா தூக்கி போடுற?
அதில் ஓடுறா இல்லை அந்த குண்டால ஓடுறா. கழுவுறதா இல்லை குண்டாம. இந்தா
ஏடா
ஓரமாக கொண்டே போட்டுடலாண்ணா.
எங்கே கொண்டு வர போடுற?
மீனு கொண்டே போட்டுடல தண்ணிக்குள்ள. மீனும்
ஒரு நாய்
சொல்லு சொல்லு.
லெக் பீஸ் சாப்பிடு.
இன்னொரு நாய் பற்றி பேசிக் கொண்டிருக்கிறது.
இதையும் அப்படி சுட்டுட்டு போடு.
இது இது
அவ்வளோதான், நாக் அவுட் பண்ணியாச்சு.
நாங்க ஆறு பேர்
ஃபினிஷ் அவுட் பண்ணியாச்சு. டேய் டேய் இரு இரு.
அடக்கம் பண்ண போனேன்.
இவங்க இலையே எத்தனை பேர் அடக்க நீங்க?
இழிஞ்ச இல்ல கிழிஞ்சாலே எத்தனை டைம் தான் கிழிப்பீங்க?
அது வீசிடுங்க ஒரு ஓரப்படா.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். அங்க ஓடு வேலை வா. அப்படி அந்த மரத்துல ஓடு. ஆடு வந்தா சாப்பிட்டுக்கு.
நீச்சல் தெரியுமா காய்ஸ்?
இவனுங்களை நம்பி திங்கலாமா திங்க.
ஏடா நாய் கூட திங்க மாட்டேங்குதுடா.
நல்லா தானே இருக்குது. செமையா இருந்துச்சு. ஏன் யோசிக்கிறேன்
சின்ன சின்னதா போறது நக்கி படுது.
டெஸ்ட் பண்ணி இருக்குதுடா.
இப்படி எல்லாம் சுத்தி நின்று பார்த்தா அதுக்கு ஒரு
அதே இங்கேயே மீன்,
நர்வஸ் நர்வஸ் ஆயிடுச்சு.
இதா இருக்காதா?
வா சரி சாப்பிடு ப்ரோ, நாங்கள் போய் குளிக்கிறோம்.
அதே இங்கேயே மீன் தின்ட்டே இருக்கிறதுனால அதுக்கு
அப்படி இல்லடா, அதுக்கு வந்து
கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியில் குளிக்கிறதுக்காக வந்திருக்கோம். நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா இறங்கிட்டாரு.
உள்ள போயிட்டாரு.
அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய அண்ணா குளிக்கிறக்கே போயிட்டாரு. இப்போ கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுங்க, அதனால் கொஞ்ச நேரம் ஆயிட்டாலே இன்னும் குளிர் அடிக்கும். சரி ஓகேங்க, வாங்க போய் குளிக்கலாம். இப்போ பாருங்க ஃபுல்லாக பர்சில் மீன் வலையை எடுத்து போட்டுட்ருக்காங்க, மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அண்ணன் குளிச்சுட்டு இருக்குது. சரிங்க நம்மளும் போய் குளிக்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு வாட்டி குளிக்கிறதுக்கு இறங்கியாச்சு. கைஸ் பவானி சாகர் டேம் வந்தாச்சு. அண்ணா மட்டும்தான் குளிச்சுட்டு இருக்கிறாரு. ஐயோ
அவனை வீடியோ எடுத்து போறான். ஸ்விம்மிங் பூல் கேட்கறாங்க ஆத்துக்கு வந்துட்டு.
கைஸ் பசங்க பார்த்தீங்கன்னா நான் ஆற்றுக்கு வந்து குளிக்காம போனால் நல்லா இருக்காது, ஆனால் அவனுக்கு குளிக்கல.
ஹாய் காய்ஸ். ஏய் என்ன ஆழமாக்குறீங்களா? ஹாய் காய்ஸ், இங்க இங்க விறுவிறுன்னு இருக்குது தண்ணி.
இரு இருக்குதா?
விறுவிறுதான் இருக்கு.
Guys swimming pool கேக்குறாங்க.
மழை கடிச்சுக்கிறான்டா.
நல்லா வந்துட்டான்.
இப்படி நான் போகிறேன், கீழே விட்டுறாது. வா இந்த பக்கம் சொரல் போடு,
கழுத்த நீக்குது.
விட்டுறாத.
விட்டுறாதடா கைப்புள்ள.
ஏய் என்ன என்னைய ரெக்கார்டு பண்ணிட்டு இருக்குது?
தேவை இந்த பக்கம்டா. ஏடா
என்ன கடவுள
கைஸ், நம்ம பவான் சார் டேம் இருக்கிறோம். ஒரு கல்லும் கிடைக்க மாட்டேங்குது, ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது.
என்ன பண்ண போறீங்க?
சொரல் சொரல் போகிறேன்.
டை. இப்ப பாருங்க ஆண்டி,
தண்ணிக்குள்ள விட்டுட்டு இருக்கிற பாரு, உள்ள தெரியுற யாருன்னு பாரு. ஏ தண்ணிக்குள்ள விட்டனே, நீ உனக்கு காணாம போயிட்ட.
ஆமாம்மா, இங்கே சின்ன இருக்குதுடா.
அதான்.
அங்க ஆழமா இருக்குமே.
ஏ வாடா, அட வாங்கடா.
ஏ அங்க ஆழம் ஆழமா இருக்குண்டா, உள்ள போயிருவேன். அங்க போகாத,
ஏ என்ன இங்க வந்துட்டு இருக்கிற?
கேமரா உள்ள போயிருந்தா ஒரு கையில.
ஏ நெஞ்சு கடை தண்ணினா.
நெக்ஸ்ட் நான் போய்
ஆ இங்க நான் கல்
ஏய்
சரி ஓகேங்க, நம்ம போயிட்டு போய் கேமரா வச்சுட்டு வந்துட்டு அப்புறம் சிறப்பாக ஒரு குளியல் போட்டு சூரியன் பாருங்க தரமாக ஆகிட்டு இருக்கு. அப்படியே சன்செட் ஆகிரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணி பக்கம் ஆகுது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் அடிக்க போகிறாங்க, சமா போட்டு சாத்த போகிறாங்க.
ஜிக்கு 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 ஜிக்கு.
அப்படியே அதையும் பார்த்துட்டு போயிடலாங்க, செம்மையாக இருக்கும். சரி ஓகேங்க, இப்படி நம்ம போய் கேமரா வச்சுட்டு
நான் சொரல் போட்டா?
ஆ போடு
ஆ இது போடுறேன்.
போடு போடுறேன்.
ஆ சரியா?
பேக்கில் நாம
ம்
மண்ணுக்கிட்ட போய் மூஞ்சி அடிச்சிருச்சுடா.
ஏட்டா இங்கேயே போட்டீங்கன்னா வந்துக்கிட்டு இருக்காதா? சரி ஓகேங்க, கேமரா வச்சுட்டு வந்துடலாம்.
ஏ வாடா.
ஐஸ் நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ குளிச்சு முடிச்சுட்டு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. அங்கே ஒருத்தன் பாருங்க, ஏய் கேமராக்குள்ள வாடி.
டேய் போஸ்குறா. காட்டுவாசி வச்சு சுத்திட்டு இருக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ்.
பேசன் காட்டுவாசியா
காட்டுவாசிலேயே டாடி.
ஆடு, ஒரு டான்ஸ் போடு, டான்ஸ் போடுறா, டான்ஸ் போடு, டான்ஸ் போடு, அப்படி இப்படி ஆடு, இப்படி இப்படி ஆடு, ஆடுறா.
ஜும்பாரே ஜும்பாரே டான்ஸ் ஆடுறா, ஜும்பாரே ஜும்பாரே டான்ஸ் ஆடுறா.
சரி ஓகேங்க, நம்ம பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே அங்கே மொத்தம் அடிச்சுட்டுக்கிறாங்க சாமி அழைக்கிறதுக்கு. அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே வீட்டுக்கு போகலாங்க. சரி வாங்க அங்கே போய் பார்க்கலாம்.
பண்ணாதண்ணா, தங்கத்தானே
சீக்கிரம் போட்டு தோடா.
டேய் வாடா சீக்கிரமா.
சாமி அடி அடிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
தான் அந்த காட்டுக்குள்ள இருக்கிறது அருள்மிகு கருப்பண்ண சுவாமி கோயில். இதான் கருப்பான் கோயிலே. நான் இது ஒரு தனியாக ஒரு விளாக் போடுறேன். சரி, தனியாக ஒரு விளாக் போடுறேன். அங்கே பாருங்க, ஃபுல்லாக அங்கே பார்த்தீங்கன்னா ட்ரம்ஸ் அடிச்சுட்டு இருக்காங்க. அங்கே சாமி அலாச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்புறாங்க. அங்கே போயிட்டு உங்களுக்கு கன்டினியூ பண்ணுறேன்.
நம்ம வேலையை நம்ம கரெக்டா பார்க்கணும் ப்ரோ. ஆத்துக்கு போனியா?
ஆ, நாங்கள் போனது வேற விஷயமா, அப்புறம் ஜாயின் பண்ணிட்டோம்.
ஆ, இங்கே ஜாயின் ஆயிட்டீங்க.
ரம்ஜானுக்கு பிரியாணி இட்டு வந்திருந்தாங்க.
ஆ,
அந்த பிரியாணி சாப்பிட்றதுக்கு போனோம். வா
சாப்பிட்டு அப்படியே ஆத்துல சரி.
ஓ, ஆடலாமா? இங்க ஆடலாமா? ஆமா வா,
இங்க ஆரம்ப.
ஆடலாமா? நீ சரி ஓகேங்க, நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டு அப்படியே ஆற்றுல போய் குளிச்சுட்டு அப்படியே ரம்ஜான் பிரியாணி சாப்பிட்டு வரதான் பிளானு. அப்புறம் அங்கே போய் அப்படியே பிளான் மாற்றி அப்படியே அவங்க பக்கத்து ஊர் தீர்த்தெடுக்க வந்திருந்தாங்க. அவங்க கூட சேர்ந்து அப்படியே கொஞ்சம் அப்படியே ஃபன்னாக வந்துட்டு எல்லாம் அப்படியே சாமியெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கோயிலுக்கு வந்தாங்க. கோயிலுக்கு வந்துட்டு ஆக்சுவலாக ஏன்னா நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட்டு கோயிலுக்கு கிளம்ப போகிறீங்கன்னா, ஆக்சுவலாக நாங்கள் கோயிலு கோயிலுக்கு கூட ஒரு துளி கூட சம்மந்தமே இல்லாமல் தான் இருந்தோம். ஏன்னா சாமியெல்லாம் கும்பிடல, சும்மா போயிட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோங்க. சரி ஓகேங்க, இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். துணை விடைபெறுவது உங்களை எஸ்எஸ்கே தமிழா. சரி ஓகேங்க, எப்பவும் சிரிச்சிட்டே இருங்க, சிரிப்பு தான் முக்கியமாக சிரிச்சுக்கிட்டே இருங்க. சரி ஓகேங்க, பாய்.